உலர்ந்து போன எலும்புகளாய் உலர்ந்த என்னில் உயிர் தருவாய். உலர்ந்து போன எலும்புகளாய் உலர்ந்த என்னில் உயிர் தருவாய். ஒரு கொடுப்பாய் புது உயிரளிப்பாய், ஒரு கொடுப்பாய் புது உயிரளிப்பாய். உயிரே என் இயேசுவே.
கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, ஆகாயத்தில் ஆண்டவரை வைத்திருக்கும் மனிதரிடம் ஏமாந்து விடாதே என்கிறார் பெர்னார்ட் ஷா. வாழ்வு ஒரு தேடல். கருவறையில் தொடங்கிய தேடல் கல்லறை வரை தொடர்கிறது. எத்தனையோ செல்வங்களையும் சுகங்களையும் மனிதன் சுவைத்தாலும் அவனுடைய தாகம் தணிவதில்லை. கடவுள்தான் அவனுடைய தேடலை தணிக்க முடியும் என்ற நம்பிக்கையில் மதங்களை நோக்கி ஓடுகிறான். இவ்வாறு வரும் மனிதர்களிடையே உறவை வளர்க்கும் பாலமாக மதங்கள் அமைய வேண்டும். இந்த மனநிலையில்தான் இஸ்ராயேல் மக்களும் இருந்தார்கள். தங்களுக்கு விடுதலை கொடுக்க இறைவன் எப்போது வருவார் என்ற தேடலில் தங்களின் வாழ்நாட்களின் பெரும் பகுதியை வீணடித்தார்களே தவிர அவர்களிடம் வந்திருக்கும் இறைவனையோ அல்லது அவர்களின் பிரச்சனைகளில் பங்கெடுக்கும் இறைவனையோ உணர்ந்து ஏற்றுக்கொள்ள அவர்கள் தயாராக இல்லை. தாவீது அரசன் எருசலேம் நகரத்தை இஸ்ராயேல் மக்களின் பொருளாதார, சமய மற்றும் சமூக வாழ்வின் மையமாக மாற்றினார். இந்த வரலாற்று சிறப்புமிக்க எருசலேம் நகரத்தை பார்த்துத்தான் இயேசு அழுகிறார். ஏனென்றால் பொருளாதார ரீதியாக பணக்காரர்கள் ஏழைகளை சுரண்டி வாழ்ந்தது, சமூக ரீதியாக ஏழை எளிய மற்றும் தாழ்த்தப்பட்ட மக்களின் மனித தன்மையை மதிக்காமல் அடிமைகளாக நடத்திய விதம், சமயத்தின் பெயரால் கோயிலுக்குள்ளும் வெளியிலும் இறைவனின் பெயரால் பிரிவினைகள், வியாபார கூடமாக கோயிலை மாற்றியது போன்றவைகள் இறைமகன் ஜேசுவின் அழுகைக்கு காரணங்களாக அன்று அமைந்தன. இன்றும் பல வழிகளில் நாம் இறைவனையும் இறைவனுக்குரிய விடயங்களையும் மறந்துவிட்டு சாதாரணமாக முதன்மைப்படுத்த வேண்டிய அவசியமில்லாத விடயங்களுக்கு நாம் முக்கியம் கொடுக்கிறோம். மனிதத்தையும் மனித உணர்வுகளையும் மனித மாண்பையும் களங்கப்படுத்திவிட்டு சடங்காசாரங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம். இதை பார்த்து, இப்படிப்பட்ட செயல்களை பார்த்து இறைவன் இன்றும் அழுது கொண்டே இருக்கிறார். எங்களுடைய வாழ்வும் எங்களுடைய பக்தியும் எங்களுடைய அனைத்து செயற்பாடுகளும் எவ்வாறு இருக்கிறது என்பதை ஒரு கணம் சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம்.
மன்றாடுவோமாக.
அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
உடல் பொருள் ஆவியெல்லாம் உமக்கே நான் தருகின்றேன். உடல் பொருள் ஆவியெல்லாம் உமக்கே நான் தருகின்றேன். உயிர் தருவாய் தேவ அருள் தருவாய், உயிர் தருவாய் தேவ அருள் தருவாய். உயிரே என் இயேசுவே.